அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்து. ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் தங்கள் மீது என்றென்றும் நிலவட்டுமாக. Al Quran Tamil ஆடியோ உங்களை அன்போடு வரவேற்கிறது.
بسم الله الرحمن الرحيم.
அளவிலா அருளாளன் நிகரிலா அன்பாளன் அல்லாஹுவின் பெயரால்.
ألف لام ميم.
அலிஃப் லாம் மீம்.
ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين.
இது வேதமாகும். இதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. இறையச்சமுடையோருக்கு வழிகாட்டியாகும்.
الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون.
அவர்கள் மறைவானவற்றின் மீது நம்பிக்கை கொள்வார்கள், தொழுகையை நிலைநிறுத்துவார்கள். அவர்களுக்கு நாம் வழங்கியதிலிருந்து செலவும் செய்வார்கள்.
والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون.
நபியே, இன்னும் அவர்கள் உமக்கு அருளப்பட்டதையும் உமக்கு முன் அருளப்பட்டதையும் நம்புவார்கள். இறுதி நாளையும் அவர்கள் உறுதியாக நம்புவார்கள்.
أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون.
இவர்களே தம் இறைவனின் நேர்வழியில் உள்ளவர்கள். இவர்களே வெற்றி பெறுவோர்.
إن الذين كفروا سواء عليهم أأنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون.
இறை மறுப்பாளர்களை நீர் எச்சரிப்பதும் எச்சரிக்காமல் இருப்பதும் அவர்களுக்கு சமமே. அவர்கள் இறை நம்பிக்கை கொள்ள மாட்டார்கள்.
ختم الله على قلوبهم وعلى سمعهم وعلى أبصارهم غشاوة ولهم عذاب عظيم.
அவர்களின் உள்ளங்கள் மீதும் செவிப்புலன் மீதும் அல்லாஹ் முத்திரையிட்டு விட்டான். அவர்களின் பார்வைகள் மீது திரை இருக்கிறது. அவர்களுக்கு கடும் வேதனையும் உள்ளது.
ومن الناس من يقول آمنا بالله وباليوم الآخر وما هم بمؤمنين.
அல்லாஹுவையும் இறுதி நாளையும் நம்பிக்கை கொண்டோம் என்று கூறுவோரும் மனிதர்களில் உள்ளனர். ஆனால் அவர்கள் இறை நம்பிக்கையாளர்கள் அல்ல.
يخادعون الله والذين آمنوا وما يخدعون إلا أنفسهم وما يشعرون.
அவர்கள் அல்லாஹுவையும் இறை நம்பிக்கை கொண்டோரையும் ஏமாற்ற முனைகின்றனர். ஆனால் அவர்கள் தங்களையே ஏமாற்றிக் கொள்கின்றனர். இதை அவர்கள் உணரமாட்டார்கள்.
في قلوبهم مرض فزادهم الله مرضا ولهم عذاب أليم بما كانوا يكذبون.
அவர்களுடைய உள்ளங்களில் நோய் உள்ளது. ஆகவே அவர்களுக்கு நோயை அல்லாஹ் அதிகப்படுத்தி விட்டான். அவர்கள் பொய்யுரைப்போராக இருந்ததன் காரணமாக அவர்களுக்கு துன்புறுத்தும் வேதனையும் உள்ளது.
ஜஸாக்கல்லாஹ் ஹைரன். அல்லாஹ் உங்களுக்கு நற்கூலியை வழங்குவானாக. நீங்கள் பார்த்து கேட்டுக்கொண்டிருக்கும் இந்த அத்தியாயத்தின் தொடர்ச்சிக்கான வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதை கிளிக் செய்து தொடர்ந்து பார்க்கவும். இந்த திருக்குர்ஆனின் தமிழாக்கத்தை நீங்கள் ஆடியோ வடிவில் மட்டும் உங்களுடைய மொபைல் ஃபோனில் டவுன்லோட் செய்து கேட்டுக்கொள்ள வசதி செய்யப்பட்டுள்ளது. பின்வரும் டிஸ்கிரிப்ஷனில் அதற்கான இணையதளத்தின் இணைப்பு கொடுக்கப்பட்டுள்ளது. அதை கிளிக் செய்து உங்களுக்கு தேவையான அத்தியாயங்களை உங்களுடைய கைபேசியில் பதிவிறக்கம் செய்து கொண்டு பயன்படுத்திக் கொள்ளலாம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும்.